வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். காவிரிய வச்சுக்கோ அம்மா குடு'னு போஸ்டர் ஒட்டிய அடிமைதானே நீங்கள்! பழனிசாமியை சாடும் MRK Panneerselvam திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. 3 வேளாண்மை சட்டங்களை ஆதரித்து தினமும் கதகலாட்சேபம் நடத்தியவர் பழனிசாமி உழவர்களுக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு பகல் வேஷம் போடுகிறார் என அமைச்சர் MRK Panneerselvam சாடியுள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் MRK Panneerselvam வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாளொரு மேடை பொழுதொன்று நடிப்பு அவன் பேர் மனிதனல்ல என்று MGR பாடிய பாடல் வரிகள் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு சரியாக பொருந்தும். நாளொரு நாளும் பொழுதொரு நேரமும் அறிக்கை அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார் பழனிசாமி. நான் ஒரு விவசாயி என பழனிசாமி நாவில் ஒன்று சொல்லுவார். ஆனால் நினைவில் அதற்கு மாறாக இருப்பார். அதன் பேர் உள்ளமல்ல. நான் ஒரு விவசாயி என்ற பழனிசாமியின் பழைய பம்மந்துக்கள் கலைந்து நிற்பதால் அதை நிலை நிறுத்த அவர் போடும் கோமாளி வேடங்கள் எடுபடவில்லை. ஈரோடு மாவட்டத்தில் அரசு விவசாய கண்காட்சி விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியும் செயல்படுத்தியும் வருவதை பட்டியல் போட்டு சொன்னார். அதனை பொறுக்க முடியாமல் பொறுங்கி கொண்டு அறிக்கை விட்டிருக்கிறார் பழனிசாமி. நானும் ரெடிதான் நானும் ரெடிதான் என்ற காமெடியைப் போல நான் தான் உண்மையான விவசாயி என்ற சொல்லில் மக்களை ஏமாற்றும் போலி விவசாயி பழனிசாமியின் முகந்தரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஈரோட்டில் வைத்து கிழித்து விட்டாரே என்ற ஆதங்கத்தில் அறிக்கை விட்டு இருக்கிறார். தலைவாசலில் 1100 ஏக்கர் நிலத்தில் சுமார் ரூபாய் 1025 கோடி மதிப்பீட்டில் மிகப்பெரிய கால்நடை பூங்காவை துவக்கி வைத்தது பற்றி பழனிசாமி பெருமை அடிக்கிறார். 2017இல் முதலமைச்சராக பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்படவில்லை, ஊர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு 4 ஆண்டுகள் அவர்தான் முதல்வராக இருந்தார். 4 ஆண்டுகள் வாரி சுருண்டுவதற்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு பாதம் தாங்கியாகவும் சேவை செய்யவும் அவருக்கு நேரமே போதவில்லை. 2021 சட்டமன்ற தேர்தலில் நெருக்கத்தில் ஓட்டுக்காக அவசர அவசரமாக திட்டங்களை தொடங்கி வைத்தார் பழனிசாமி. முதலமைச்சரின் உதவி மையம், காவேரி வைகை குண்டாறு இடையே நதிகள் இணைப்பு திட்டம் அடிக்கல், மினி கிளினிக், வன்னியர் உள் இடஒதுக்கீடு அறிவிப்பு, ஜெயலலிதா வாழ்ந்த வீட்டை நினைவு இல்லமாக மாற்றம் என 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு 2 மாதம் முன்பே பழனிசாமி கொண்டு வந்த திட்டங்களை அனைத்தையும் தேர்தல் கள புஸ்வானங்கள்.
புஸ்வானங்கள். அந்த வரிசையில்தான் தலைவாசலில் கால்நடை பூங்காக்களை உருவாக்கினார். அது நிறைவடையும் முன்பே அதில் ஒரு பகுதியை 22/2/2021 அன்று திறந்து வைத்தார் பழனிசாமி. அதாவது 2021 சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியானதும் பிப்ரவரி 26 நாளுக்கு 4 தினங்களுக்கு முன்பு அந்த திட்டத்தை அவசரகதியில் கொண்டு வந்தார். தான் கொண்டு வந்த திட்டம் எந்த தம்பட்டம் அடிக்கும் பழனிசாமி அந்த திட்டத்தை திமுக தடுத்துவிட்டது எனவும் சொல்லுகிறார். இந்த முரண்பாடுதான் பச்சை பொய் பழனிசாமியை அம்பலப்படுத்தியிருக்கிறது. திட்டத்தை பழனிசாமி அரசு நிறைவேற்றியிருந்தால் ஏன் திமுக அரசு தடுத்து நிறுத்தப் போகிறது? நீர் ஆதாரமே இல்லாத ஓர் இடத்தில் கால்நடை பூங்காவை அமைக்கும் முடிவை நடந்த 2019இல் அறிவித்து 2 ஆண்டுகள் ஆகியும் 50% பணிகளை கூட முடிக்காமல் பாதியிலேயே விட்டு சென்றார் பழனிசாமி. ஆனால் திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்ததும் நீர் ஆதாரம் சவால்களையெல்லாம் சமாளித்து உயர்மின் அழுத்த வேலிகளை அமைப்பது உள்ளிட்ட மீதமுள்ள 50%க்கும் மேற்பட்ட பணிகளை முடித்து தலைவாசலில் ஒருங்கிணைந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தை திறந்து வைத்தார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். விவசாயிகள் நலனுக்காக தனி விவசாய பட்ஜெட்டையே சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யும் நடைமுறையை கொண்டு வந்த மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட அரசு விவசாயிகள் நலன் சார்ந்த திட்டங்களை எப்பொழுதும் நிறுத்தியதில்லை. நான் ஒரு விவசாயி என சொல்லி விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதுதான் பழனிசாமி பாணி. விவசாயிகளுக்கு வஞ்சிக்கும் 3 வேளாண்மை சட்டங்களை கொண்டு வந்த போதே அதனை ஆதரித்து தினமும் கதகலட்சேபம் நடத்தியவர் பழனிசாமி. உழவர்களின் துரோகி யார் என்பதனை விவசாயிகள் நன்கு அறிவார். உழவு தொழிலையும் உழவர்களையும் அழித்து பெரும் முதலாளிகள் கைகளில் விவசாயத்தை ஒப்படைக்கும் வகையில் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த 3 வேளாண் சட்டங்களையும் ஆதரித்த பச்சை துரோகிதான் பழனிசாமி. வேளாண் சட்டங்களை எதிர்த்து உழவர்களுக்கு ஆதரவாக கடுமையாக போராடியவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். 3 வேளாண் சட்டங்களை பலமாக ஆதரித்தும் மட்டுமல்லாமல் அதனை கடுமையாக எதிர்த்து திமுக உள்ளிட்ட கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார் பழனிசாமி. அதில் உள்ள சரத்துக்களை ஆதரித்து வாதங்களை எடுத்து வைத்தார். அதற்கு தண்டனையாகத்தான் அவரை ஆட்சியிலிருந்து விவசாயிகள் வீட்டுக்கு அனுப்பினார்கள். அந்த பழனிசாமி தான் இன்றைக்கு சாத்தான் வேதம் ஓடுவது போல விவசாயிகளின் காப்பாளன் போல கபட வேடம் போடுகிறார். உழவர்களுக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு பகல் வேஷம் போடுகிறார். மதுரையில் விவசாயத்தையும் பல்லுயிர் சூழலையும் அழிக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முயற்சியின் காரணமாக கனிம வள சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசு மாநிலங்களவையில் கொண்டு வந்தபோது தானாக வழியில் சென்று ஆதரவு கொடுத்து தமிழ்நாட்டு உரிமையையும் விவசாயிகள் நலனையும் ஒன்றிய அரசின் காலடியில் அடகு வைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு விவசாயிகளுக்கும் துரோகம் செய்தது பழனிசாமியின் அதிமுக. அதை தடுத்து நிறுத்திய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க எக்காரணம் கொண்டு அனுமதிக்க மாட்டேன் என சொன்னதோடு மட்டுமல்லாது தான் முதல்வராக உள்ளவரை ஒன்றிய அரசு டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க முடியாது என நெஞ்சுரந்தோறு சூளுரைத்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க அனுமதிக்கு எதிராக சட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசை டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதிலிருந்து பின்வாங்கி செய்தவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். டெல்டா விவசாயிகளின் போராட்டத்தாலும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சியிலும் நெருக்கடியாலும் டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்துவிட்டு மறுபுறம் ஒன்றிய பாஜக அரசுக்கு பாய்ந்து அந்த பரிந்துரையை கூட ஒன்றிய அரசுக்கு அனுப்பாமல் இருந்தது இதே கோழை பழனிசாமிதான். பழனிசாமியின் இந்த துரோகத்தை எல்லாம் காலம் உள்ளவரை உழவர்களும் மக்களும் மறக்க மாட்டார்கள். இந்தியாவிலேயே முதன் முதலில் விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் கொடுத்தது, முதன் முதலில் 7,000 கோடி ரூபாய் விவசாயிகள் கடனை தள்ளுபடி செய்தது தலைவர் கலைஞர் தலைமையிலான கழக அரசுதான். அதன் வழியில் பயணித்து வரும் திராவிட மாடல் அரசும் உழவர்களுக்கு உற்ற நண்பனாக இருந்து பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை என பெயர் மாற்றம் செய்வதோடு வேளாண்மைக்கு என தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்து திராவிட மாடல் அரசுதான். இதுவரை 5 வேளாண் பட்ஜெட்டின் மூலம் 1.94 லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகள் மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த 2012 முதல் 2021 வரை இருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 1.36% இருந்த வேளாண் வளர்ச்சி தற்பொழுது திராவிட மாடல் ஆட்சியில் 5.66% உயர்ந்துள்ளது. அதோடு இதுவரை 1.86 லட்சம் விவசாயிகள் இலவச மின் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் முந்தைய அதிமுக ஆட்சியில் 5 ஆண்டுகளில் சேர்ந்த வெறும் 1,38,592 மின் இணைப்புகள் மட்டுமே கொடுக்கப்பட்டது. அதிமுக ஆட்சியில் காவிரி மேலாண்மை ஆணையர், நீர் முறைப்படுத்தும் குழு அமைக்கப்பட்டு காவிரியில் தமது உரிமை பாதுகாக்கப்பட்டது என சொல்லியிருக்கிறார் பழனிசாமி. காவிரி மேலாண்மை விவகாரத்தில் பாஜகவுக்கு விசுவாசியாக செயல்பட்ட பழனிசாமி காவிரியை பற்றி எல்லாம் பேசலாமா? சொத்து குவிப்பு வழக்கில் நீதிபதி குஜ்ஷாம் தீர்ப்பால் ஜெயலலிதா தண்டிக்கப்பட்ட போது காவிரிய வச்சுக்கோங்க அம்மா உடுன்னு போஸ்டர் ஒட்டிய அடிமைகள் காவிரி விஷயத்தை பற்றி எல்லாம் பேச கொஞ்சமும் அருகதை அற்றவர்கள். காவிரி விவகாரத்தில் பழனிசாமி காட்டிய லட்சத்தனத்தை பார்த்து தமிழ்நாடு சந்தி சிரித்தது எல்லாம் எல்லாம் மறந்துவிடுமா? 6 வாரங்களில் காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு அமைக்க வேண்டும் என்று 2018 பிப்ரவரியில் தீர்ப்பு சொன்னது உச்சநீதிமன்றம். ஸ்கீம் என்றால் என்ன என விளக்கம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மோடி அரசு மனு செய்து கர்நாடகா சட்டமன்ற தேர்தலுக்காக நாடகம் நடத்தியது. அதற்கு பழனிசாமி அரசும் பக்க வத்தியம் வாசித்தது. அன்றைக்கு எஜமானாக விசுவாசத்தை காட்டிய கோழை பழனிசாமியா காவிரியை பற்றி பேசுவது? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கும் விஷயத்தில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் மோடி அரசின் நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவு அளிப்போம் என சொன்ன கே.சி. பழனிசாமியை மின்னல் வேகத்தில் கட்சியை விட்டு நீக்கி பாஜகவின் ராஜ விசுவாசத்தை காட்டிய கொத்தடிமைதானே பழனிசாமி. பழனிசாமி அரசு விவசாயிகளுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில் அலட்சியம் காட்டியதோடு மட்டுமல்லாமல் தங்களின் கோரிக்கைகளை முன்வைத்து போராடிய விவசாயிகள் மீது கருணையின்றி வன்முறையை ஏவியது. சேலம் 8 வழிச்சாலை எதிர்ப்பு தெரிவித்து போராடிய விவசாயிகள் பெண்களின் குறைகளை குமுறல்களையும் கூட காது கொடுத்து கேட்க மனமில்லாமல் அவர்கள் மீது கொடூர அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்டு துன்புறுத்திய பழனிசாமி நானும் விவசாயி என வேடம் போடுகிறார். நிலம் வைத்திருந்தால் மட்டுமே விவசாயி ஆகிவிட முடியாது. உழவர்கள் வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்ற நல்ல மனமும் வேண்டும். மனதில் அழுக்கை வைத்துள்ள பழனிசாமி என்றைக்கும் உலகிற்கே உயிரூட்டும் உழவர் ஆகிவிட முடியாது. போலி வேடம் போட்டு உழவர்களை ஏமாற்றும் வித்தை எல்லாம் தமிழ்நாட்டில் என்றும் பலிக்காது. வரும் தேர்தலில் போலி விவசாயி பழனிசாமிக்கு தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என MRK Panneerselvam குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அதிமுக வட்டாரங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.